ஐயாவோட தொடர்ந்து இன்னைக்கு எடப்பட்டியில் போனோம். அங்கே தாதம்பட்டியார்னு பழைய ஆளுங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியுங்களா? தாதம்பட்டியார்னு சொல்லிட்டு அவருக்குலாம் வயசு ஒரு 80 வயசு இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு கூட்டத்துக்கு வந்திருந்தார். இப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் உணர்வுபூர்வமாக இன்னை வரையிலும் நம்ம கட்சியில் அப்படியே பயணிச்சுக்கிட்டு அதே உணர்வோடு தான் இருக்காங்க. சூழ்நிலைக்கு எல்லாத்தையும் அனுபவிச்சவங்க, பதவி சுகத்தை அனுபவிச்சவங்க, தேவையை நிறைவேற்றிக்கிட்டவங்கலாம் வெளியில் போயிட்டாங்க. அடிப்படையாக இந்த கட்சியும் சரி, ஐயா சின்னையாவும் சரி, இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது ஒரு விதத்தில் இடஒதுக்கீட்டிலேருந்து அடுத்தது ஒவ்வொருத்தராக உருவாகி அதன் மூலமாக கிடைச்சதுலேருந்து இந்த சமுதாயத்துக்காக ஏதாவது கிடைச்சதுலேருந்து இன்னமும் தனி இடஒதுக்கீடு 10% திரும்ப இன்னும் அதிகமாக கிடைக்கிறது, ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாலும் இந்த சமுதாயம் முன்னேறதுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் கண்டிப்பாக நம்ம சமுதாயத்துக்கு பயன்படும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நான் இப்போ என் வயசில் இருக்கவங்களும் சரி, இன்றைக்கி வர பசங்களும் சரி, இதுக்கு முன்னாடி உங்களுக்கு நீங்கள் மூத்த முன்னோடிகள் எல்லாருமே பயணிச்சுட்டு இருக்கோம். அதே எண்ண ஓட்டத்தில் தான் இன்றைக்கி சேலம் இந்த கிழக்கு மாவட்டத்தில் பெதநாயக்கன்பாளையத்தில் இந்த சொந்த ஊரில் இங்கே இருக்குது. இன்னும் ஒரு கிலோமீட்டரில் தான் இருக்குது அப்படி சண்முகம். அவருடைய சொந்த ஊர் இங்கே தமிழ் ஒரு பின்னாடி தான் இருக்குது. அவர் வீடே பின்னாடி தான் இருக்குது. இந்தாண்ட ஒரு கிலோமீட்டரில் ஒரு டிஸ்ட்ரிக்ட் சேர்மனாக இருந்து எத்தனையோ பதவிகளை அதுக்கு முன்னாடி வைஸ் சேர்மனாக, ஒன்றிய வைஸ் சேர்மனாக இருந்து எத்தனையோ பதவிகளை அனுபவிச்சு போயிட்டாங்க. அதையும் முறியடித்து சடையப்பா சொன்ன மாதிரி பெதநாயக்கன்பாளையத்தில் பசங்களாக எல்லாம் எதிர்த்து நின்று தான் இன்னைக்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சுருக்கோம். 4 ஒன்றிய கவுன்சிலர் வந்து நம்ம பெதநாயக்கன்பாளையத்தில் ஜெயித்தோம். 4 ஒன்றிய கவுன்சிலர் நம்ம ஜெயிச்சிருக்கோம். எல்லாமே பசங்களாக முயற்சி பண்ணி அதை உருவாக்குனது தான். ஏன்னா எல்லாம் படுத்து நம்ம அப்படி ஒன்றும் நம்ம தம்பி சொல்கிற மாதிரி யார் என்னன்னு தெரியாத அளவுக்குலாம் செயல்பட்டுருந்தா இன்னைக்கு இவ்வளோ உயிரோட்டமாக திரும்பவும் இந்த இடத்துல அந்த மாதிரிலாம் கட்டமைச்சு கொண்டு வந்திருக்க முடியாது.